ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவர முனயே நம. ஸ்ரீ பாலதன்வி குரவே நம. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள். இந்த வருஷத்தினுடைய மார்கழி இதோ நாளைக்கு பூர்த்தி அடைய போறது. அதுவும் ஸ்ரீராமாயண அனுபவமும் சேர்த்து பூர்த்தி அடையும் அப்படிங்கிறச்சே அடியவங்களுக்கும் கொஞ்சம் பாரமா தான் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் ரொம்ப அற்புதமான சாற்றுமுறை பாசுரம் சிற்றஞ்சிறுகாலைங்கிற பாசுரம். இந்த பாசுரம் கைங்கரிய வைபவத்தை பாட வந்தது. அதாவது நாம் செய்யக்கூடிய கைங்கரியம் எம்பெருமான் ஒருவனுடைய உகப்புக்கு மட்டுமே, அதை செய்யக்கூடிய நம்முடைய உகப்புக்காகவோ இல்லை வேற ஒருவருடைய உகப்புக்காகவோ அல்ல என்பதை வெளிக்காட்ட வந்த பாசுரம். இந்த பாசுரத்திலே பல ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் உள்ளன. சொல்லப்போனா ஒரு சில மேற்கோள்கள் நம்ம முன்னமே அனுபவிச்சதோட ஒரு Recap ஆட்டம் இருக்கும்னு சொல்லலாம். இதுல பல உபமானங்கள் இருக்கு, பல ஸ்ரீ வைஷ்ணவ கருத்துக்களும் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அடியேன் அதை யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் விண்ணப்பிக்கின்றேன். பிழைகள் இருந்தால் க்ஷமிக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த பாசுரத்தினுடைய முதல் வரி சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து அப்படின்னு. வந்துன்னை சேவித்து அப்படின்னாக்க அவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அவனை சேவிப்பது, அங்க போய் அவனை சேவிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா? பொதுவாக பரகத ஸ்வீகாரம் என்று எம்பெருமான் வந்து நம்மை ஆட்கொள்ள வேண்டும். ஆனாலும் அந்த பிரிவாற்றாமை தாங்க முடியாமல் ஒரு சரணாகதன் சரண்யன் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று சேவித்தால் என்ன ஆகும்? இதையே தான் நம்ம கீழ்வானம்ங்கிற பாசுரத்திலே அனுபவித்தோம். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவா என்று, அடடா இப்படி இவன் நம்மை தேடி வரும்படியாக வைத்து விட்டோமே என்று எம்பெருமான் வருந்தி ஆராய்ந்து அருள் புரிவான் என்று அங்க அனுபவிச்சோம் இல்லையா? அதே கருத்து தான் இங்க கூறப்பட்டிருக்கு. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து, இப்படி அவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அவனை சேவித்து அவன் வருந்திய இடங்கள் என்னங்கிறத தான் ஸ்ரீராமாயணத்துல இருந்து எடுக்கிறார். முதல்ல குகப்பெருமாளுடைய உதாரணம். ராமபிரான் அயோத்தியாவில் இருந்து நடந்த கால்கள் நொந்தவோ என்று குகப்பெருமாள் இருக்கக்கூடிய ஸ்ருங்கிபேரபுரத்துக்கே சென்று அடைந்து விட்டார். ஸ்ருங்கிபேரத்துடைய அந்த நகரமோ கிராமமோ அதுக்குள்ள அவரால் போக முடியாது. ஏன்னா நாடாள வல்லே காடாளத்தானே வந்திருக்கார் ராமபிரான். அப்போ அந்த கிராமத்துக்கு வெளியிலே உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம். அந்த நேரத்துல இந்த குகப்பெருமாள் கனி மற்றும் கிழங்கு இவை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ராமபிரானுக்கு ஒரு உபசரணை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு நாலடி இல்ல ஒரு ரெண்டு தெரு அப்படி நடந்து வந்திருப்பார். அதை பார்த்து ராமருக்கு வருத்தமாம், அடடா இந்த குகப்பெருமாளை இப்படி ரெண்டடி ரெண்டு தெரு நடக்க வச்சுட்டோமே என்று வருந்தி அவன் அருளிய இடங்கள். அதுதான் அர்ச்சிதாகா சைவ ஹிருஷ்டா ச பவதா சர்வதா வயம் பதபியாம் அபிகமாச்சைவ ஸ்நேகேன சந்தர்ஷனேன ச என்று பதபியாம் அபிகமாச்சைவ, அவனுடைய அந்த கால்களால இப்படி நாலடி நடக்க வச்சுட்டோமே என்று வருந்தி ஆராய்ந்து அருள் புரிந்த இடம் அது.
இதே போல இன்னொன்னு இடம் என்னன்னாக்க தண்டகாரண்ய ரிஷிகள். ராமபிரான் தான் தண்டகாரண்யத்துக்கு சென்றான். அங்கு ரிஷிகள் தங்களுடைய அந்த கஷ்டங்களை எல்லாம் விண்ணப்பிக்க வந்தார்கள். அப்போ ராமனுக்கு மங்களாசாசனம் செய்துவிட்டு அரக்கர்கள் படுத்தக்கூடிய கொடுமையெல்லாம் சொல்லும் பொழுது அதை கேட்டுக்கொண்டிருந்த ராமபிரான் சொன்னானாம், அடடா, இந்த ரிஷிகளை இவ்வளோ தூரம் வரும்படி செஞ்சுட்டோமே, இவர்கள் கஷ்டம் என்னன்னு முன்னமே உணர்ந்து நான் அல்லவோ இவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அந்த அருள் செய்ய வேண்டும் என்று வருந்தி, பிரசீதந்து பவந்தோ மேஹி ஏஷா து மம அதுலா யத் ஈதிருஷைஹி அகம் விப்ரைஹி உபஸ்தேதைஹி உபஸ்திதஹா என்று நான் இவர்களுக்கு கைங்கரியம் செய்ய இருக்க இந்த ரிஷிகள் நம்மை தேடி வரும்படி வைத்து விட்டோமே, எனக்கு ஆக்ஞையிடுங்கள், உங்களை கர்ப்பமாக வைத்து ரட்சிப்பேன் என்று ராமபிரான் வருந்தி அருள் புரிந்த இடம் அடுத்த இடம். மூன்றாவதாக ஸ்ரீ விபீஷணாழ்வானுடைய சரணாகதி. இத நிறைய இடங்கள்ல இந்த தொடர்ல அனுபவிச்சோம். விபீஷணாழ்வான் ராவணனை விட்டு துறந்து அனன்யார்க சேஷனாக வந்து அந்த சேத்துக்கரையிலே வானத்திலே நின்னுட்டு இருக்கார். நின்னுண்ட பொழுது அந்த சுக்ரீவாதிகளுக்கெல்லாம் இன்னும் சந்தேகம். ஏன்னா இவர் ராவனுடைய தம்பி, வந்த நேரம் சரியில்லை, வந்த இடமும் சரியில்லை, இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கோ என்று இவர்களெல்லாம் வருந்தி கொண்டிருக்க, அப்பொழுது அந்த வானில் இருந்து கொண்டே விபீஷணாழ்வான் அருளிய வார்த்தைகள் என்ன? ச உவாச்ச மகாபிராக்ஞா ஸ்வரேண மகதா மகான் சுக்ரீவம் தாமஹாச்சை தாமஹாச்ச சம்பிரேக்ஷ்ய கியஸ்த ஏவ விபீஷணஹா என்று. அந்த ச உவாச்ச அப்படின்னா உவாச்சனா இவ்வாறாக விபீஷணர் கூறினார் அப்படின்னு தான் பொதுவா சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவாலாம் அர்த்தம் சொல்வா. ஆனா நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் உவாச்ச அப்படிங்கிறதுக்கு விபீஷணன் இவ்வாறாக மன்றாடினான், தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொன்னான். அப்படி அந்த துக்கத்துல பிளீடட்னு சொல்றோம் இல்லையா, அப்படி அவன் உரத்த குரலிலே சொன்ன வார்த்தை என்னது? ராவணோ நாம துர்விருத்தோ ராட்சசோ ராட்சச ஈஸ்வரஹா தஸ்யாஹ மனுஜோ பிராதா விபீஷணா இதி ஸ்ருதஹா என்று இப்படி தன்னுடைய அந்த ஆக்கிஞ்சன்யம் அனன்யகதித்வத்தை வெளிக்காட்டினார் இல்லையா. இதை நினைத்து அந்த உவாச்சச்சாங்கிறத நினைத்து ராமபிரான் வருந்தினானாம். ஏன்னா இந்த விபீஷண முதல்ல ராவணன் பலவிதமாக அவமானம் செய்தான். அந்த அவமானத்தையும் தாங்கிக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு தானே கிளம்பி வந்து இந்த சுக்ரீவாதிகள இடத்திலேயும் அவமானப்பட்டு அவர்களெல்லாம் சந்தேகிக்கிறார் இல்லையா, அதையும் பொறுத்து கொண்டு அதையும் மீறி, அதாவது வந்ததோடு மட்டுமல்ல அதையும் மீறி வாயை திறந்து இப்படிப்பட்ட ஒரு சரணாகதன் வந்திருக்கேன்னு சொல்லும்படியாக விபீஷணனை வச்சுட்டோமே என்று நினைத்து நினைத்து ராமபிரான் வருந்தினானாம். அவருக்கு என்னன்னா சேதுக்கரைக்கு மட்டும் இல்ல லங்கைக்கே போய் விபீஷணனுக்கு அருள் புரிஞ்சிருக்கணும்னு ஆசை. அது இல்லாம உவாச்சச்சான்னு இப்படி விபீஷணன் தன்னுடைய வாயை திறந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்லும்படி வைத்து விட்டோமே என்று வருந்தினான் என்று இப்படி பல உதாரணங்களை காண்பிக்கிறார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா அந்த ராமபிரான் அவனே வந்து அருள் புரிய வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவான் இல்லையா. ரொம்ப அழகா சுவாமி பிள்ளை லோகாச்சாரியாரும் இதையே ஸ்ரீவச்சன பூஷணத்திலே தானே அவற்றை ஒன்று பத்தாக்கி நடத்தி கொண்டு போறோம் என்று அருளி செய்தார். அதாவது we take one step towards him but he takes thousand step towards us. அந்த ஒன் ஸ்டெப் இவன் எதுக்கு எடுத்துட்டான், ஐயோ நானா போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவன் எம்பெருமான் என்று அந்த உயர்த்தியை காட்டக்கூடிய இடங்கள். இப்படி சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறை அடியே போற்றும் பொருள் கேளாய். அந்த மறை அடியே அப்படிங்கிறதுக்கு தான் அடுத்த உபமானத்தை எடுக்கின்றார்கள். அடியேனாக்க திருவடி, அந்த திருவடியில் கைங்கரியத்தை மட்டுமே பாரித்து கொண்டு அதை மட்டுமே செய்து வேற எதுவுமே வேண்டான்னு இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னாக்க ஸ்ரீ லக்ஷ்மண ஆழ்வான் தான். ஏன்னா ஸ்ரீராமாயணம் முழுக்க அனுபவித்த பின்பு கைங்கரியம் ஈக்குவல் டு ஸ்ரீ லக்ஷ்மணர்னு போட்டுடலாம் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த லக்ஷ்மணர் அந்த கைங்கரியத்தினுடைய ஏற்றத்தை காட்டிய இடம் மொத்தமும் அகம் சர்வம் கரிஷ்யாமின்னு அவர் தான் எல்லா கைங்கரியங்களையும் பண்ணார் இல்லையா? இருந்தாலும் அந்த உயர்ந்து நிற்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டா யுவராஜ பட்டாபிஷேகத்திலே பார்க்கலாம். அதாவது ராமபிரானுடைய பட்டாபிஷேகம். எல்லா போரெல்லாம் முடிஞ்சிடுத்து ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தேறியது. இப்போ தசரதன் ராஜா அப்படின்னாக்க ராமர் யுவராஜா. அதே போல ராமர் இப்பொழுது சக்கரவர்த்தி ஆயிடுத்துனாக்க அந்த யுவராஜராக யாராவது இருக்கணும் இல்லையா? அப்போ ராமபிரானே லக்ஷ்மணனை நோக்கி கேட்க, தர்மஜ்ஞா ஆதிஷ்ட மயா சக இமம் காம் திருதா யௌவராஜ்யா என்று, நீ இந்த பூமியை என்னுடன் சேர்ந்து யுவராஜனாக இருந்து ஆளு அப்படின்னு கேட்கிறார். அதற்கு லக்ஷ்மணர் மறுப்பு தெரிவித்து விட்டார். ஏன்னா இவருக்கு தேவையானது, இவர் செய்யக்கூடியது என்னன்னாக்கா அந்த பாரதந்திர ராஜ்யத்துக்கு ஒரு பட்டாபிஷேகம், கைங்கரிய ராஜ்யத்துக்கு ஒரு பட்டாபிஷேகம், ஒரு யுவராஜனாக இருந்துட்டு இருக்காரு இல்லையா? அதனால இந்த அரசாட்சியெல்லாம் என்ன ஒரு பெரிய பொருட்டா அவருக்கு? அதனால அயோத்தியா ராஜ்யம் எல்லாம் என்ன பெரிய பொருட்டா? அதனால எனக்கு எந்த யுவராஜ பட்டமும் வேண்டாம், எனக்கு தேவையானது உன்னுடைய திருவடியிலே கைங்கரியம் என்று சர்வாத்மனா பர்யநூனீயமானோ யதான சௌமித்ரி ருபை ருபைதி யோகம் நியுஜ்யமானோ அபிச்ச யாவராஜ்யே ததஹா அபியசிஞ்சந்த் பரதம் மகாத்மா என்று சர்வாத்மா சர்வாத்மனா பர்யநூனீயமானோ என்று பலவிதமாக பலரால் வேண்டப்பட்டும் ஒப்புக்கொள்ளவில்லை. வேண்டான்னு சொல்லிட்டார். வேண்டான்னு சொல்லி கடைசியில ராமர் அதை தூக்கி பரதனுக்கு கொடுத்தார். இப்படியாக அந்த திருவடியிலே கைங்கரியம், அகம் சர்வம் கரிஷ்யாமி என்று கைங்கரியம் செய்ய வேண்டும். அதுவும் குற்றேவல் எங்களை என்றால் அதுக்கும் மறுபடியும் இதே லக்ஷ்மண ஆழ்வார் தான் சொல்றார், பரதனை போல கைங்கரியம் வேண்டாமா? ஏன்னா பரதர் கைங்கரியத்துல எந்த குறைவும் இல்லை. ஆனா ராமபிரானை பிரிந்திருந்து கைங்கரியம் செய்யும்படி நேர்ந்தது இல்லையா? அந்த பிரிவே இல்லாமல் அந்தரங்க கைங்கரியம் கிடைத்தது யாருனாக்க லக்ஷ்மணருக்கு தானே. ராமபிரானுடைய திருவடிகளை பிடிச்சு கொடுத்து அவர் நடக்கக்கூடிய இடல் இடத்தை எல்லாத்தையும் சுத்திகரித்து கொடுத்து பர்ணசாலை அமைத்து என்று இப்படி அனைத்து கைங்கரியங்களையும் பண்ண கிடைச்சது இல்லையா? அப்போ லக்ஷ்மணரை போல அந்தரங்க கைங்கரியங்கள் செய்ய வேண்டும், அதை ஏவிக்கொள்வாயாக என்று குற்றேவல் எங்களைங்கிறதுல அதுக்கு ஒரு உபமானமாக காட்டப்பட்டது. அடுத்ததாக இதுல எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று அந்த உறவு காட்டப்பட்டது இல்லையா? எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் என்று சொல்லப்பட்டது இல்லையா? அந்த உறவு எப்படி இருக்க வேண்டும்னு கேட்டா மறுபடியும் இதே லக்ஷ்மணரை போல உறவுனாக்க எம்பெருமான பிரிஞ்சா உயிர் வாழ முடியாதுன்னு இருக்கணுமா அந்த உறவு. ஏன்னா காட்டுக்கு போறேன்னு உடனே லக்ஷ்மணர் வேண்டான்னுட்டார். அப்ப லக்ஷ்மணர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ராமா உன்னை பிரிஞ்சு ஒரு க்ஷணம் ஒரு முகூர்த்தம் கூட என்னால உயிர் வாழ முடியாதே.
ஒரு மீன் எப்படி தண்ணியில இருந்து வெளியில எடுத்து போட்டா துடி துடித்து உயிரை விடுமோ அதை போல என்னுடைய உயிரை விட்டுடு விடுவேனே, அதனால நீ என்னை அழைச்சிண்டு போன்னு சொன்னார் இல்லையா, அதை போல இருக்க வேண்டுமாம் உறவு என்பது. இதையே தானே தசரத சக்கரவர்த்தியும் காண்பித்தார். இப்போ ராமர் காட்டுக்கு கிளம்பிட்டார்னோடனே தசரதருக்கு உயிர் போகணும் இல்லையா, அப்ப போகல, உயிரை கொஞ்சம் பிடிச்சு வச்சுட்டு இருந்தார். ஏன்னா அவருக்கு உள்ள ஒரு நப்பாசை, ஒருவேளை சுமந்திரன் தானே அழைச்சிட்டு போறார், அந்த சுமந்திரனுடைய வாக்க கேட்டு ஒருவேளை சுமந்திரனால ராமபிரானை சமாதானப்படுத்தி முடிஞ்சா, இல்ல ராமனே தன்னுடைய திருவுள்ளம் மாறி மறுபடியும் அயோத்தியாக்கு வந்துடுவானோ அப்படின்னு தன்னுடைய உயிரை பிடித்து கொண்டிருந்தார். ஆனா சுமந்திரர் வந்து ராமர் வரல, காட்டுக்கு போயிட்டார்னு கேட்ட உடனே மயங்கி விழுந்தார். அந்த மயக்கத்திலிருந்து தசரதர் மீளவே இல்லை. அவர் சொல்றார், விலபம் என்று புலம்பிக் கொண்டே, யஹ அகம் அத்ய ராகவம் ச லக்ஷ்மணம் ந லபே இஹ அசோபனம். எனக்கு எவ்வளவு பெரிய இழவு தெரியுமா அது. இப்போ ராமர் லக்ஷ்மணர் ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேனே, அது பார்க்கல, அது கிட்டவில்லை என்றால் எனக்கு எவ்வளவு பெரிய இழவு, நான் எவ்வளவு பாபிஷ்டனானேன் என்று இப்படி புலம்பிக் கொண்டே மூர்ச்சிதகா மயங்கி விழுந்தவர் அந்த மயக்கத்திலிருந்து எழுந்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அந்த மயக்கத்திலேயே ஒரு புலம்பல், அந்த புலம்பல்லையே ராமபிரான் மட்டும்தான் தெரியுது. அவர் கடைசி கடைசியா உயிரை விடக்கூடிய தருணங்கள் எல்லாம் ராமபிரானுடைய திவ்ய மங்களம், அந்த திவ்ய மேனியை நினைத்து கொண்டே, திருமேனியை நினைத்து கொண்டே, ஹா ராகவ மகாபாஹோ ஹா மம ஆயாச நாசனஹா, என்னுடைய துக்கங்களையெல்லாம் போக்கி தந்துருளக்கூடியவனே, ஹா பித்ரு பிரியஹா, அப்பா அப்படின்னு சொல்லி உயிரை விடக்கூடியவனே, மே நாத என்னுடைய நாதனாக இருக்கக்கூடியவனே, ஹா சுதஹா என்னுடைய குழந்தையாக இருக்கக்கூடியவனே, கியாசீகதா எங்கடா போன என்று இப்படி நினைத்து நினைத்து துடித்து துடித்து உயிரை விட்டார் தசரதர். அப்போ உறவுன்னு சொன்னாக்க எம்பெருமானுடன் இப்பேற்பட்ட உறவாகத்தான் இருக்க வேண்டும். இந்த உறவு கர்மத்தினால் ஏற்பட்ட பந்துக்கள் கிட்ட கிடையாது. எம்பெருமானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவு இயற்கையாக இருக்கக்கூடிய உறவு இல்லையா? அந்த உறவு இப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும். நிருபாதிக பந்தமாக இருக்கக்கூடிய எம்பெருமானிடத்திலே இப்படி உறவுடன் இருக்க வேண்டும். அப்படி அப்பேற்பட்ட உனக்கு உற்றோமே ஆவோம், உனக்கே நாமாட்செய்வோம், உனக்கு மட்டும்தான் கைங்கரியம் செய்வோம், உனக்கு மட்டுமே சேஷப்பட்டவர்களாக இருப்போம், மற்ற நம் காமங்கள் மாற்று என்பதற்கு தான் ரொம்ப அழகா. அதாவது மற்ற நம் காமங்கள் என்னன்னா, இந்த செய்யக்கூடிய கைங்கரியம் எங்களுடைய உகப்புக்குன்னு எங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தா அந்த எண்ணத்தை போக்கி தருவாயாக. அதே போல அடியார்களிடத்தே இருந்து கைங்கரியம் பெறுவது அடியார்களுடைய சந்தோஷத்துக்காக என்று உனக்கு ஒரு எண்ணம் இருந்தால் அதையும் போக்குவாயாக என்று இப்படியாக ஒரு உயர்ந்த பிரார்த்தனையை செய்து மற்ற நம் காமங்கள் மாத்தேலோர் எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்தாள். நாளை தினம் வங்கக்கடல் பாசுரத்துடன் அனைவரையும் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.